ஒரு நாள் Anamika வீட்டு வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருந்தா. ஒரே வீட்டு மருமகளான அவனி எதிர் வீட்டுல இருந்து வெளியே வந்தா. கூலருக்கு பதிலா ஃப்ரிட்ஜ் கொண்டு வர சொன்ன, என்ன இவரு இன்னும் கொண்டு வரல அப்படின்னு Anamikaவுக்கு கேக்குற மாதிரி சத்தம் போட்டு சொன்னா. ஆனா Anamika அந்த விஷயத்த காதுல வாங்காத மாதிரி அவ பாட்டுல இருந்தா. அதுக்குள்ள அவனி கூட வேலை செய்யற ரங்கையா ஒரு பெரிய வண்டியில ஏசி ஃப்ரிட்ஜ் ரெண்டையுமே எடுத்துட்டு வந்தான். அம்மா, 1+1 ஆஃபர் ஆமாமா, அதுக்கு தான் ரெண்டையுமே கொண்டு வந்தேன். நல்ல வேலை செஞ்ச ரங்கையா, ஃப்ரிட்ஜ கூட நான் மாத்தணும் தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, அதுக்குள்ள நீயே கொண்டு வந்துட்டியே, நல்லதாச்சு. சொன்ன மாதிரி கிரைண்டரு பாழாயிடுச்சு. அது இல்லாம இப்ப புதுசா வீடு தொடிக்க அது என்னவோ வேக்யூம் கிளீனராமே, அது வந்திருக்காமே, போய் அதையும் வாங்கிட்டு வந்துரு. எல்லாமே கொண்டு வரேம்மா, முதல்ல இந்த பொருளை வீட்டுக்குள்ள வைங்க அப்படின்னு சொன்ன உடனே Anamika கூட ஒத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் ஒரு பொருள் ஆனதுக்கப்புறம் இன்னொரு பொருள் அப்படின்னு வீட்டுல பொருளுங்களை கொண்டு வந்து வச்சாங்க. மாமியாரான சாரதாம்மா Anamika கிட்ட இப்படி கேட்டாங்க, ஆமா என்னவா அவளுக்கு லாட்டரியில அவளுக்கு 1 கோடி ரூபா பரிசு வந்துச்சுல்ல, அந்த காசை செலவு பண்ணணும்ல, அதுக்குதான் ரங்கைய கிட்ட வீட்டுக்கு தேவையான புது புது பொருளை வாங்கிட்டு வந்து என் முன்னாடி அவ ஷோ காட்டுறா. எந்த நேரத்துல லாட்டரி வாங்குனாங்களோ அவங்களுக்கு நேரத்துக்கு லாட்டரி அடிச்சு காசு கிடைச்சுது. நீ கூட அந்த பக்கம் போகும்போது ஒரு லாட்டரி வாங்கு, நம்மளுக்கும் ஏதாவது லாட்டரி அடிச்சா வீட்டுக்கு தேவையான பொருளுங்களை நம்மளும் வாங்கலாம் அப்படின்னு சொன்னா. இப்படி நாட்கள் போச்சு. அது வெயில் காலம் ஆனதுனால வீட்ல Anamika, அத்தை மாமா, Anamikaவோட 3 பசங்களும் வெயில்ல வீட்ல இருக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அம்மா, என்னால வெயில் தாங்க முடியல, நான் போய் பக்கெட்டுக்குள்ள உக்காந்துக்கிறேன் அப்படின்னு Anamika கிட்ட சொல்லிட்டு அவன் வந்து தண்ணிக்குள்ள உக்காந்துகிட்டான். அவனை பார்த்த அவனோட தங்கச்சி தம்பி கூட 2 பேரும் வந்து தண்ணியில உக்காந்துகிட்டாங்க. அப்பா, இந்த வெயிலுக்கு தண்ணியில உக்காரலான்னு பார்த்தா தண்ணி வெயிலுக்கு சூடாயி ரொம்பவே சூடா இருக்கு. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. சித்தி வீட்ல புதுசா ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கிறாங்களாமா, அப்பா அம்மாக்கு தெரியாம அவங்க வீட்ல போய் விளையாடலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஹரிஷ் சரின்னு சொன்னான். இப்படி பசங்க அதே ஈர துணியோட அவனி வீட்டுக்கு போய் கதவை தட்டினாங்க. அவனி கதவை திறந்து பசங்களை பார்த்தா. என்ன பசங்களா, நீங்க 3 பேரும் இங்க வந்திருக்கீங்க, துணியெல்லாம் ஈரமாயிருக்கு, என்னாச்சு? சித்தி, எங்களுக்கு வெயில் அடிக்குது, அனல்ல இருக்க முடியலன்னு தொட்டில தண்ணில இருந்தோம். ஆனா தண்ணி கூட சூடா இருக்கு, கொஞ்ச நேரம் ஏசில உக்காரட்டுமா? அதெல்லாம் முடியாது, என்கிட்ட என் புருஷங்கிட்ட பணம் இல்ல, என் புருஷன் வேலைக்கு போக மாட்டேங்கிறாருன்னு தானே எல்லாருமா சேர்ந்து எங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்துனீங்க. முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க அப்படி சொல்லி கதவை சாத்தி அவங்கள வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டா. அத பார்த்து அந்த பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. Anamikaவும் சாரதாவும் அங்க நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே பார்த்தாங்க.
உங்களை யாருடா அந்த வீட்டாண்ட போக சொன்னது அப்படின்னு Anamika பசங்களுக்கு அடிக்க ஆரம்பிச்சா. சாரதா நடுவுல வந்து அடிக்கிறத தடுத்தாங்க. என்னம்மா Anamika, நம்மளாலேயே இந்த வெயில தாங்க முடியல. அதுங்க பாவம் குழந்தைங்க, அதுங்களால வெயிலு தாங்க முடியுமா? தப்பு பசங்க பண்ணல, அந்த அவனி பணம் திமிருல பசங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாளா அப்படின்னு அவனிய திட்டிட்டு பசங்களை உள்ள கூட்டிட்டு போனாங்க. அப்போ ரமேஷ் அங்கே வாசல்ல நின்னுக்கிட்டு, என்னம்மா ஆச்சு? சாரதா நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. சாரதம்மா பேச்ச கேட்டு, எப்பவுமே எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு மகேஷுக்கு வேலை போச்சு அப்படின்னு எல்லாருமே அவனை கேவலப்படுத்தி பேசுனீங்க. அன்னைக்கு அவனை வீட்டை விட்டே வெளியே துரத்திட்டீங்க. அவன் வெளியே போய் லாட்ரி அடிச்சதுல நல்லபடியா வியாபாரம் ஆரம்பிச்சு இப்ப வியாபாரம் கூட ரொம்ப நல்லா நடக்குது. நீங்க செஞ்சதுக்கு இது இல்ல, இன்னமும் செய்வாங்க. என்னடா எங்களை பார்த்து அப்படி சொல்ற? பசங்க யாருடா? அவளோட பசங்க தானடா, ஏன்டா அப்படி பண்ணணும்? என்னங்க நீங்க என்ன போய் சொல்றீங்க? என்னைக்காவது உங்க தம்பிய பத்தி நான் ஏதாவது பேசியிருப்பேனா? அத்தையும் மாமாவும் தான் அவங்கள திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நான் என்னைக்காவது அவங்கள ஏதாவது சொல்லிருப்பேனாங்க? நான் ஏழை வீட்டுல இருந்து வந்தவ, யாரையுமே எதுவுமே சொல்ல மாட்டேன். என்கிட்ட இல்லைன்னு நான் எப்பவுமே கவலைப்படலங்க. இந்த பக்கம் அவனி தன்னோட மனசுக்குள்ள கவலைப்பட்டுக்கிட்டு இப்படி யோசிக்க ஆரம்பிச்சா. அத்தை மாமா செஞ்சதுக்கு நான் எதுக்காக அக்கா பசங்க மேல கோவத்தை காட்டணும்? அவங்க எனக்கு கூட பசங்க தானே, பாவம் பசங்க. வெயில் காலத்துல அந்த வீட்ல எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். சரி, பசங்க மேல எந்த தப்பும் இல்ல, பசங்க ரொம்ப கவலைப்பட்டிருப்பாங்க, நான் போய் பசங்களை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு வீட்டாண்ட வந்தா. அவனிய பார்த்த உடனே எல்லாருமே சைலண்ட் ஆயிட்டாங்க. பசங்களா, நான் உங்க சித்தி இல்லையா? கோவத்துல ஏதோ ஒண்ணு சொல்லிட்டேன், அதுக்குன்னு என்கிட்ட பேசாம வந்துருவீங்களா? நீங்க என்னோட பசங்க. சரி, உங்களோட லீவ் முடியற வரைக்கும் நீங்க என் கூட அந்த வீட்ல தான் இருக்கிறீங்க. சரி போங்க, எல்லாருமே போய் உங்க துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வாங்க, அங்க போலாம் நம்ம. பசங்க எங்கேயுமே வரமாட்டாங்க, அவங்க என்னோட பேர பசங்க. உனக்கு தான் பணத்திமிரு அதிகமாயிடுச்சே, அந்த பணத்தையே கட்டிக்கிட்டு அழுந்துகிட்டு இரு. உங்ககிட்ட இருக்கிற பணத்தோட அதிக பணத்தை நான் பார்த்திருக்கேன், இப்ப இங்கிருந்து கிளம்பிப்போ அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு கோவம் வந்துச்சு. வாயை மூடிக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருக்கிறீங்களா அத்தை? நீங்க கேட்ட கேள்விக்கு தானே நாங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போனோம், அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு லாட்டரியே அடிச்சது. நான் இப்போ உங்களை பார்க்க ஒண்ணும் வரல, என் அக்கா பசங்களை பார்க்க தான் வந்தேன். பசங்களா போங்க, போய் முதல்ல துணி எடுத்துட்டு வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம். உன்னோட திமிரெல்லாம் உங்ககிட்டயே வச்சுக்கோ, இங்க என் வீட்டாண்ட வந்து என்கிட்ட காட்ட வராத. அத்தை, நான் உங்களை பார்க்க வரல, பசங்களை தான் கூட்டிட்டு போக வந்தேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட போட சண்டை பெருசாயிடுச்சு. அதுக்குள்ள பிரசாத், சாரதா நீ வாய மூடிக்கிட்டுரு, இதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்துல நீ பெரிய கலாட்டா பண்ணிட்ட, இப்ப பசங்க விஷயத்துலயும் அப்படி பண்ணாத.
இந்த வெயிலுக்கு இந்த வீட்ல பசங்களால இருக்க முடியாது, மரியாதையா பசங்களை அனுப்பி வை அப்படின்னு சொன்ன உடனே சாரதாம்மா ஏதோ சொல்ல வந்தாங்க. அப்போ பிரசாத் வாய மூடிக்கிட்டு இருன்னு சத்தமா சொன்னாரு. அப்போ Anamika பசங்களோட துணியெல்லாம் எடுத்து கொடுத்து பசங்களை அனுப்பி வச்சுட்டா. பசங்க நிம்மதியா போய் அவனி வீட்ல நிம்மதியா தூங்குனாங்க. இப்படி அவனி பசங்களுக்கு ரொம்ப ருசியா சமைச்சு போட ஆரம்பிச்சா. இப்படி பசங்க அந்த லீவ் முழுக்க அங்கேயே இருந்துகிட்டு இந்த வீட்டு பக்கமே வரவே இல்ல. அப்போ சாரதா Anamika கிட்ட, என்ன மருந்து போட்டாலோ என்ன மாயம் பண்ணாங்களோ பசங்க இந்த வீட்டு பக்கமே திரும்பி பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. அத்த, மருந்து போடுற அளவுக்கு அவனி கெட்டவ இல்ல அத்த. நீங்க தான் உங்க புள்ளன்னு கூட பார்க்காம உங்க புள்ளைய வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டீங்க. அவ புருஷனைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கன்னு பொண்டாட்டியும் பின்னாடியே போயிட்டா. ஐயோ, உன் பசங்களை கூட்டிட்டு போயிட்டான்னு அவளை நல்லவன்னு சொல்றியா? நான் உண்மையதானே சொல்றேன், இதுல பொய் ஒண்ணு இல்லையே. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நானும் என் வீட்டுக்காரரும் அந்த வீட்டுக்கு போறோம். அது மட்டும் இல்லத்த, மாமாவும் எங்க கூடயே வராரு. இதுக்காக அவரு அந்த வீட்டுக்கு போறாரு. என்னை விட அவரு தானே அவங்கள அவ்வளோ திட்டுனாரு. அத்த, அவரு அவ்வளோ திட்டுறதுக்கு காரணம் கூட நீங்க தானே. இப்படி நீ உங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அவனி ரமேஷ் அங்க வந்தாங்க, பிரசாதும் அங்க வந்தாரு. அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க, நான் ஊர்ல இருக்கல, அதனாலதான் இந்த வெயில்ல நீங்க இவ்ளோ கஷ்டப்படுற வரைக்கும் என்னால எதுவுமே செய்ய முடியல. எல்லாரும் சேர்ந்து என் வீட்லயே இருக்கலாம். என்ன புது பாசம்? அம்மா, எனக்கு யாரு மேலயும் கோவம் இல்லம்மா, எல்லாரு மேல அன்பு இருக்கு. எனக்கு லாட்ரி அடிக்கலம்மா, அப்பா வாங்கின டிக்கெட்டுக்கு தான் லாட்ரி அடிச்சது. அத எனக்கு கொடுத்து பிசினஸ் பண்ண சொன்னாரு. உங்க முன்னாடி அப்பா சும்மாதாமா திட்டினாரு, உங்களுக்கு பயந்துகிட்டு தான் என்கிட்ட அப்படி பேசினாரு. அந்த விஷயத்த பத்தி அவனிக்கு இப்பதாம்மா சொன்னேன். நான் கூட உன் மேல இருக்கிற கோவத்துல அப்படி ஒன்னும் பேசலடா, உன் மேல இருக்கிற பாசத்தினாலதான் அப்படி பேசினேன். நான் அப்படி திட்டினாலாவது நீ போய் ஏதாவது ஒரு வேலைய பாத்துக்குவ அப்படின்னு தாண்டா சொன்னேன். உண்மையிலேயே எனக்கு உன் மேல கோவம் இல்லடா அப்படின்னு சாரதம்மா கூட பையன்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. இப்படி எல்லாரும் எல்லா விஷயத்தையும் மறந்து அவனி அவங்கள எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. இப்படி அந்த வெயில் காலத்துல எல்லாருமே ஒத்துமையா அந்த ஏசி வீட்ல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. லாட்டரி டிக்கெட் அடிச்ச காசுல ஒரு புது வியாபாரத்தை ஆரம்பிச்சு எல்லாருமே சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். அது வெயில் காலம், ரொம்பவே வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தது. அத்தையான சாரதா ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணி ரொம்ப அலசி போயிருந்தாங்க. வீட்ல உக்காந்துகிட்டு, அம்மா Anamika, ரொம்ப தாகமா இருக்கு, சீக்கிரமா கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து குடுமா. அப்போ Anamika அங்க வந்து தண்ணிய கொடுத்தா. அவங்க தண்ணிய குடிச்சிட்டு, Anamika, என்னம்மா நம்ம வீட்ல இவ்ளோ சில்லுன்னு இருக்கு, எதுக்குன்னு தெரியலையே. ஒரு தடவை செவுர தொட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியாத ஒரு அதிசயம் நடக்க போகுது. அப்போ சாரதா என்னன்னு தெரியாம செவுர தொட்டு பார்த்தாங்க. உடனே அந்த செவுரு பில்லா மாறி போச்சு.
சாரதம்மா பயந்து போய், என்ன இதெல்லாம்? இது நம்ம வீடா? இத பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? அந்த வார்த்தையை கேட்ட Anamika வுக்கு ஜோரா சிரிப்பு வந்துச்சு. அத்தை, நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. இது நம்ம வீடுதான். இது ஒரு பெரிய ரகசியம். அப்போ சாரதா என்ன அந்த ரகசியம் அப்படின்னு கேட்டப்போ Anamika காதுல அத்தைகிட்ட சொன்னா. அதை கேட்டு சாரதம்மா சந்தோஷப்பட்டாங்க. உடனே ரமேஷ் அங்க வந்து, அம்மா எப்ப வந்தீங்க? உங்க கூட அப்பா வரலையா? வழியில தெரிஞ்சவங்க கிடைச்சாங்களாம், பேசிக்கிட்டு இருக்காரு. அவரை பத்தி உனக்கு தெரியாதா? சரி, விஷயம் தெரிஞ்சதா? இப்பதான் Anamika எல்லாம் சொன்னா. சரி, நல்லாதான் இருக்கு, வீட்ல அதிசயம் நடந்ததுன்னு சொன்னா. இப்படி அவங்க அந்த விஷயத்த பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அங்க சுவாமிஜி வந்தாரு. சாரதம்மா அந்த சுவாமிஜிய பார்த்து, Anamika, நீ சொன்ன சுவாமிஜி இவர்தானா? இவர் யாருன்னு எனக்கு தெரியல அத்த. நானு குருசுவாமி அனுப்பி வச்ச சுவாமிஜி. அவரு உங்க வீட்டுக்கு வந்தப்போ மந்திர புல்ல கொடுத்தாராமே, அத பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். அவங்க அந்த சுவாமிஜிய பார்த்து ஆச்சரியப்பட்டு, நீங்க என்ன அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது? எங்களுக்கு எதுவுமே புரியல, மன்னிச்சிடுங்க. நான் அந்த புல்ல கொஞ்சம் வாங்கிட்டு போலான்னு தான் வந்தேன். ஆமா, சுவாமிஜி இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லல, இந்த மாதிரி சிஷ்யன் இருக்காருன்னு சொல்லல. உங்களை எப்படி நம்பி பில்ல கொடுக்கறது? சுவாமிஜி ஏதோ சொல்ல போகும்போது ரமேஷ் அவனோட தாடிய புடுங்கிட்டான். அவனை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டு, டே ரங்கையா, நீயாடா? எதுக்குடா இந்த மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்த? உண்மை சொல்லு, இல்லனா உன் கைய கால வெட்டிடுவேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவன் ரொம்பவே பயந்துட்டான். ஒண்ணு இல்லப்பா, முந்தா நேத்து உங்க வீட்டுக்கு சுவாமிஜி வந்து போனதுக்கு அப்புறம் உங்க வீடு செவுரு ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்படியே அதுக்குள்ள பில்லு இருக்குன்னு, அது மந்திர பில்லு, அதுக்குள்ள இருந்து சில்லுன்னு காத்து மட்டும் இல்லாம தங்க காசு வரும்னு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க கவலையோட, தங்க காசு வருதா அப்படின்னு உனக்கு யாரு சொன்னா? யாரோ எதுக்காக சொல்லணும், நானே என் கண்ணால பார்த்தேன். வெயிலு செவருக்கு பட்ட உடனே அந்த செவுருல இருக்கிற பில்லுக்குள்ள இருந்து தங்கம் வருது. இப்படி தங்கமா மாறுறதுனாலதான் உங்க வீடு சில்லுன்னு இருக்கு. சாயங்காலம் அந்த தங்கம் மொத்தம் காசா மாறி கீழே விழுந்துடும். அப்படி கீழே விழுந்த காசை நான் கொஞ்சம் கொண்டு போனேன். என்னது, காசை நீ கொண்டு போனியா? மரியாதைக்கு அந்த காசை திருப்பி கொண்டு வா. இப்பதான் எனக்கு புரியுது. அந்த பில்லை கொண்டு போய் உங்க வீட்டுல வச்சா அந்த பில்லுல இருந்து காசு வரும் அப்படின்னு தானே வேஷம் போட்டுக்கிட்டு பில்லை கேட்க வந்தேன். ரங்கையா அதுக்கு ஆமா அப்படின்னு பதில சொன்னான். என்னங்க, அவங்கிட்ட அதிகமா பேசாதீங்க, முதல்ல அந்த தங்க காசை திருப்பி கொண்டு வர சொல்லுங்க. Anamika, நீ கொஞ்சம் சும்மாரு. ரங்கையா, நீ எங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டாம். ஏன்னா உன்னால தானே இந்த சில்லுன்னு இருக்கிற பில்லுல இருந்து காசு வரும் அப்படின்னு எங்களுக்கும் தெரிஞ்சிச்சு.
ரங்கையா சரின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனா. இப்படி அந்த நாள் அன்னைக்கு சாயங்காலம் அவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு சாயங்கால நேரத்துல வெளியே வந்து பார்த்தப்போ அங்க தங்க காசுங்க விழுந்திருந்தது. உடனே அந்த தங்க காசை பெருக்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் Anamika, ஏங்க இப்பதான் நம்ம கிட்ட பணம் அதிகமா இருக்குல்ல, இந்த வீட ஏதாவது செஞ்சுட்டு நம்ம புதுசா ஒரு பெரிய வீட கட்டிக்கலாங்க. எனக்கும் அந்த யோசனை இருக்கு, அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி பார்க்கலாம். இப்படி அதே விஷயத்த பத்தி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டு சாரதா அம்மா கிட்ட சொன்னாங்க. அதை கேட்ட சாரதா, இந்த செவுரு மந்திர செவுரு, இந்த செவுரு நீங்க இடிச்சிட்டா இதுக்குள்ள இருக்கிற சக்தியெல்லாம் போயிடும், சும்மா புரியாம எதேதோ செய்யாதீங்க. இப்படி மாமியார் மருமகளுக்கும் இந்த விஷயத்துல சண்டை நடந்தது. அத்தையோட பேச்ச Anamika சுத்தமா கேட்க மாட்டா. மந்திர செவுரு எங்கேயுமே போகாது, வேணும்னா அந்த மந்திர செவரை அப்படியே விட்டுட்டு மேல ஒரு செவுத்த கட்டிக்கலாம். இப்படி Anamika ஐடியா கொடுத்த உடனே சாரதாவும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டா. Anamika கேட்ட மாதிரியே ஒரு பெரிய வீட்டை கட்டினாங்க. அந்த மந்திர செவரை கொண்டு வந்து வீட்டு மேல வச்சாங்க. இப்படி வீட்டு கிரகப்பிரவேசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிள்ளை வந்து பார்த்தப்போ அது அதோட பவரை இழந்துருச்சு. அந்த செவருக்கு இருக்கிற மந்திர சக்தி எல்லாம் போயிடுச்சு, சாதாரணமான செவரா மாறிடுச்சு. அத பார்த்த சாரதம்மா, நான் சொன்னேனே, என் பேச்ச கேட்டீங்களா? இப்ப பாத்தீங்களா என்ன ஆச்சுன்னு? இந்த செவுரு அதோட சக்தியை இழந்துருச்சு. இப்ப பாத்தீங்களா, இது சாதாரணமான செவுரா மாறி இருக்கு. இத கொண்டு போய் ஆத்துல போடுங்க அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னாங்க. அப்போ Anamika அழுந்துகிட்டே இப்படி சொன்னா, ஐயையோ அத்தை, உங்க பேச்ச மீறி நாங்க தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை. இப்பதான் எங்களுக்கு புத்தி வந்துச்சு, மறுபடியும் அந்த சுவாமிஜி எப்ப வராரோ என்னவோ அப்படின்னு அழுந்துகிட்டு இருந்தா. சரி Anamika, நடந்தது நடந்து போச்சு. இப்போ இத கொண்டு போய் ஏதோ ஆத்தங்கரையிலயோ நதியிலயோ போட்டுட்டு வரலாம், வா போலாம். மறுநாள் 3 பேரும் அந்த செவுரை கொண்டு வந்து தண்ணியில போட்டுட்டாங்க. போட்ட உடனே ஆச்சரியப்படுற மாதிரி அந்த செவுரு பில்லா மாதிரி அதுல இருந்து நிறைய தங்க காசுங்க வந்து அது தண்ணியிலேயே முழுகிருச்சு. அத பார்த்து அவங்க கவலைப்பட்டாங்க. அத்தை, உங்க பேச்ச கேட்டு நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம். இப்ப அந்த புல் செவுரு தங்கத்தோட தண்ணிலேயே முழுகி போயிடுச்சு. உங்களை நம்புனதுக்கு எங்களுக்கு தகுந்த தண்டனை கிடைச்சது அப்படின்னு மாமியார் கூட சண்டை போட்டா. இதுக்கு முதல்ல காரணம் நீதானே, நீதானே பணத்துக்கு ஆசைப்பட்டு புது வீடு வேணும்னு கேட்ட, உன்னாலதான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு மறுபடியும் அத்தை மருமக சண்டை போட்டாங்க. ரமேஷ் அவங்க நடுவுல மாட்டிக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல அவங்களுக்கு வரம் கொடுத்த அதே சுவாமிஜி அந்த ஆத்துல குளிச்சுட்டு வெளியே வந்தாரு. Anamika ரொம்ப அவசர அவசரமா அந்த சுவாமிஜி கிட்ட போனா. சுவாமிஜி, நீங்க தான் எங்களுக்கு அருள் புரியணும். நீங்க கொடுத்த செவரு இன்னைக்கு தண்ணில முழுங்கிருச்சு அப்படின்னு நடந்த விஷயத்த பத்தி சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டா. சுவாமிஜி அந்த பேச்ச கேட்டு அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு, <laughs> இங்க பாரு Anamika, எதுவுமே சாஸ்வதம் இல்ல, எல்லாமே கொஞ்ச நாள் தான் இருக்கும்.
எல்லாமே ஆயுசு முழுக்க இருக்காது. உனக்கு கிடைச்ச வரம் உனக்கு நல்லது செஞ்சு மறைஞ்சு போயிடுச்சு. அது அப்படி நடக்கணும்னு இருந்ததுனாலதான் அப்படியே நடந்தது. அத யாராலையுமே மாத்த முடியாது. இனிமே நடந்ததை விட்டுட்டு இனிமே என்ன நடக்கணும்னு யோசிங்க. நீங்க முன்னாடி போங்க அப்படின்னு சொல்ல வந்ததை சொல்லி சுவாமிஜி கிளம்பிட்டாரு. சுவாமிஜி இப்படி பேசினது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த காலத்துல நல்லது செஞ்சா யாருக்குமே பிடிக்காத Anamika. சுவாமிஜி சொன்ன மாதிரி அந்த மந்திர புல் செவர விட்டு இப்ப நம்ம கிட்ட இருக்கிற பணத்துல என்ன பண்ணலான்னு பாரு. நீங்க என்ன வேணான்னா செஞ்சுக்குங்க அத்தை, எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்ல அப்படின்னு அங்கிருந்து Anamika கோவத்துல கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் பிரசாத் அவங்க அம்மாவான சாரதம்மா ரெண்டு பேரும் முடிவெடுத்து ஒரு வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு. அதுக்குள்ள பிரசாத் வந்தாரு. பிரசாத்துக்கு இவங்க என்ன வியாபாரம் செய்யறாங்கன்னு சொன்னாங்க. இப்படி அவங்க எல்லாரும் முடிவெடுத்து ஒரு ஜூஸ் ஷாப்ப போட்டாங்க. அது வெயில் காலம், அதனால ஜூஸ் பாதாம் அப்படின்னு போட்டாங்க. இன்னொருத்தர் ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் அப்படிங்கிற கடையை போட்டாரு. இன்னொருத்தர் வாட்டர் மெலான் வியாபாரம் அப்படின்னு அந்த வியாபாரத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க. Anamika அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னு யோசிக்கிறத விட்டுட்டு நடந்த விஷயத்த பத்தி யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி நாட்கள் போச்சு. அவங்க வெற்றி அடைஞ்சாங்க அப்படின்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அதே விஷயத்த பத்தி Anamika கிட்ட கூட சொன்னாங்க. Anamika அந்த வார்த்தை கேட்டு சந்தோஷப்பட்டா. நான் ரொம்ப நல்லா யோசிச்சிருக்கேன். சுவாமிஜி சொன்னது உண்மை. நீங்க நடந்த விஷயத்த பத்தி மறந்து முன்னாடி போனீங்க. ஆனா நான் நடந்த விஷயத்த பத்தி யோசிச்சு யோசிச்சு வியாபாரமே செய்யவே இல்ல. நீங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சதுனாலதான் இன்னைக்கு பணத்தை சம்பாதிக்கிறீங்க. எது என்னவா இருந்தாலும் எனக்கு இப்போ புத்தி வந்துச்சு. அத்தை, மாமா, உங்க வியாபாரத்துல நான் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவங்க அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அவங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா வியாபாரம் பண்ணிக்கிட்டு நல்ல பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல சுவாமிஜி அவங்கள பார்த்து, நீங்க உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால உங்ககிட்ட இருந்து வாங்கின வரத்தை மறுபடியும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கலான்னு நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க? சுவாமிஜி, நீங்க மட்டும் இப்போ அந்த வரத்தை கொடுத்தீங்கன்னா நாங்க சோம்பேறியா எந்த வேலையும் செய்யாம மாறிடுவோம். ஆனா இப்ப நாங்க கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்பதான் நாங்க சந்தோஷமா இருக்கோம். இந்த வரத்தை வேற உங்களுக்கு கொடுத்து அவங்கள கஷ்டப்படாம இருக்க சொல்லுங்க. சுவாமிஜி சிரிச்சுக்கிட்டே நல்லது அம்மா அப்படின்னு அவளை ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இப்படி அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசுல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.